நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த நாளில் பலத்த மழை பெய்யும் என்று நேற்று இரவிலேயே அறிவித்து விட்டார்கள். கனமான மழை, மிக கனமான மழை பெய்தால் இந்த திசை என்கின்ற இந்த புத்தக நிலையத்தை திறந்து வைக்கிற நிகழ்ச்சி பாதிக்கப்படுமே என்று கவலையோடு இருந்தேன். அந்த கவலையை இயற்கை அகற்றிவிட்டது. மழையும் இல்லை, வெயிலும் இல்லை. அருமையான சூழலில் இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திசை என்கின்ற இந்த அறிவு சோலையை இங்கே தொடங்கி இந்த நிகழ்ச்சிக்கும் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஆருயிர் தம்பி, மே 17 இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருமுருகன் காந்தி அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற தோழர் ஓவியர் புருஷோத்தமன் அவர்களே, அறிவுச்சுடர் ஏற்றி வைத்து விடைபெற்று சென்றிருக்கின்ற தமிழகத்தினுடைய அறிவுச்சுடராக தந்தை பெரியாரை நாடெங்கும் ஊரெங்கும் கொண்டு போய் சேர்த்த அந்த பணியை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா மாண்புமிகு ஆசிரியர் வீரமணி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே முதல் நூலை கொடுத்த வழக்கறிஞர் அன்பு சகோதரர் என்ஆர் இளங்கோ அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் மக்களவை உறுப்பினர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, நூல்களை பெற்றுக்கொண்ட குணங்குடி அனிபா அவர்களே, நெல்லை முபாரக் அவர்களே, ஆ எழிலன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களான தோழர்கள் அரசு டிராட்ஸ்கி மருது, KM Sharif, அரங்க குணசேகரன், பொழிலன், வாலாசா வல்லவன், முகமது முனீர், குழந்தை அரசன், நாகை திருவள்ளுவன், இளமாறன், தீபக், தபசிக்குமரன், குமரன், சுந்தரமூர்த்தி உள்ளிட்ட அன்பிற்குரியவர்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை மகிழ்ச்சியோடு நன்றியறிதலோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். திருமுருகன் காந்தி உணர்ச்சி பிழம்பாக பேசக்கூடியவர். அவர் பேசுகிற நேரத்திலே அனல் தெரிக்கும், கனல் பாயும். அப்படி பேசக்கூடிய அதே திருமுருகன் காந்தி இடத்தில் நீங்கள் தனியாக பேசுகிற பொழுது சாந்தமூர்த்தியாக, அமைதியின் வடிவாக தென்றல் தவழுகிற வார்த்தைகளோடு பேசுவார். ரெண்டு திருமுருகன் காந்தியையும் பார்த்திருக்கிறேன். ஒருவரை எரிமலையாக பார்த்திருக்கிறேன், இன்னொருவரை பனிமலையாக பார்த்திருக்கிறேன். எரிமலையும் பனிமலையும் ஒன்றாக சேர்ந்தால் நான் பாராட்டுவது முகஸ்துதிக்காக அல்ல, முகமன் கூறுவதற்காக அல்ல. இன்றைக்கு நாட்டிலே பாராட்டுவது என்பது அது ஒரு பாராட்டுதல் மூலமாக பெயர் வாங்கிக் கொள்வது, அதற்காக பாராட்டுவது. நான் ஒவ்வொரு முறை கடற்கரைக்கு செல்கிற போதும் ஈழத்திலே லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்களே, அவர்களுடைய ரத்தமும் இந்த கடலோடு கலந்திருக்கிறதே, தமிழர் கடலோடு கலந்திருக்கிறதே, அந்த தமிழர்களுக்காக ஆண்டுதோறும் கடற்கரையிலே அவர் மே 17 அந்த நாளை ஒட்டி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளிலே நடத்துகிற நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு பேசுகிற போதெல்லாம் சொல்வேன், இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தகுதி அடுத்து என்னை பொறுத்த மட்டிலே நான் நம்பிக்கை வைத்திருப்பது ஒரே ஒருவர் தான், அவர் திருமுருகன் காந்தி என்று நான் அன்றும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்லுகிறேன். அடக்குமுறைக்கு அஞ்சாதவர். அவர் மீது எத்தனையோ வழக்குகள் வந்திருக்கின்றன, இன்றைக்கும் நீதிமன்றத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார். எதற்கும் அஞ்சாத சிங்கமாக உலவக்கூடிய அந்த அரிமா விடுதலை புலியாக உலவக்கூடிய திருமுருகன் காந்தி தெளிவாக சிந்திக்கக்கூடியவர், ஆங்கிலத்திலே அருமையாக பேசக்கூடியவர். தமிழகத்திலே இளைஞர்கள், லட்சோப லட்சம் இளைஞர்கள் தமிழீழ உணர்வுள்ளவர்களாகவே இன்னும் இருக்கிறார்கள். அதை மறந்துவிடக் கூடாது. தமிழீழ உணர்வு கொண்ட அந்த இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைமை யாரிடத்திலே இருக்கிறது என்று நான் யோசித்து பார்க்கிறேன். அது தம்பி திருமுருகன் காந்தி இடத்திலே தான் இருக்கிறது என்பதை நான் இன்றைக்கு மனப்பூர்வமாக சொல்லிக் கொள்கிறேன். அடுத்த 10 ஆண்டுகளில், 15 ஆண்டுகளில் நான் இருக்கிறேனோ இல்லையோ, திருமுருகன் காந்தி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவராக வருவார் என்பதை இன்றைக்கே நான் சொல்லி வைக்கிறேன். அதனுடைய நோக்கம்தான் அவர் திசை என்கின்ற நிமிர் என்கின்ற நிமிர்ந்த பார்வையோடு இந்த திசையை அமைத்திருக்கின்றார், இந்த அறிவுச்சோலையை அமைத்திருக்கின்றார். தமிழர்கள் ஆழ்ந்த சிந்தனை பிடிப்புள்ளவர்கள். ஒரு இனத்தினுடைய வரலாறு, பண்பாடு, அதனுடைய போக்கு இவற்றை அவர்கள் பின்பற்றுகின்ற பெயர்களிலே இருந்து தெரிந்து கொள்ளலாம், அவர்கள் சூட்டுகின்ற பெயர்களிலே இருந்து தெரிந்து கொள்ளலாம். தமிழர்கள் பெயர்களை வைக்கிற பொழுது கூட திசைகளுக்கு பெயர் வைத்தார்கள். திசை என்று சொல்லுகின்ற போது அவர்கள் வடக்கு, தெற்கு, குணக்கு, குடக்கு, வடக்கும் தெற்கும் நமக்கு தெரியும். குணக்கு என்பது கிழக்கு திசை, குடக்கு என்பது மேற்கு திசை. ஆக இந்த 4 திசைகளும் இருக்கின்றன. இது போக இன்னும் 4 திசைகள், 8 திசைகள். இந்த திசைகளை வைத்துக் கொண்டு தமிழர்கள்.